இந்த நாளின் அதிகாலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த நல்ல வாய்ப்புக்காக கர்த்தரை துதிக்கிறேன். இந்த நாளின் செய்திக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட தலைப்பு தேவனை மகிமைப்படுத்தும் மரணம். தேவனை மகிமைப்படுத்தும் மரணம். அதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி யோவான் 21:18 முதல் 19 வரைக்கும். யோவான் 21:18 முதல் 19 வரைக்கும். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி. பரிசுத்தரே, தூயவரே, இந்த வேளையில் ஆண்டவரே நீர் எங்களோடு பேசிட வேண்டும். பரிசுத்த ஆவியானவரே, நீர் எங்களுக்கு கற்றுத்தர வேண்டும், எங்களுக்கு போதித்தர வேண்டும். உம்முடைய வார்த்தையை நாங்கள் படித்து ஆண்டவரே அதை நாங்கள் கை கொண்டு நடக்க அப்பா நீர் எங்களுக்கு உதவி செய்யும். துதியும் கனவும் மகிமையும் உமக்கே தருகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பாடு மரணங்களுக்கு பிற்பாடு, அவருடைய உயிர்த்தெழுந்ததன் பிற்பாடு தன்னுடைய சீடர்களுக்கு தான் உயிரோடு இருக்கிறதை அறிவிக்கின்றார், அவங்களுக்கு புரிய வைக்கின்றார். அநேக சந்தர்ப்பங்களிலே தன்னை அவர்களுக்கு காண்பித்து அவர்களோடு பேசி அவர்களை விசுவாசத்திலே வளரும்படியாக அவர்களை உற்சாகப்படுத்துகின்றார். அதில் ஒரு சந்தர்ப்பம்தான் இந்த வசனங்களிலே குறிக்கப்பட்டிருக்கிற வேளை. பரிசுத்த பேதுருவும் அவருடைய நண்பர்களுமாக உடன் சீடர்களுமாக மீன் பிடிக்க சென்று விடுகிறார்கள் கலிலேயா கடலிலே. அதன் பிற்பாடு அவர்களுக்கு மீன்கள் கிடைக்கவில்லை. ஏமாற்றத்தோடு திரும்பி கரைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது கரையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நின்று அவர்களை பார்த்து, பிள்ளைகளே, சாப்பிடுவதற்கு ஏதாவது உண்டா என்று அவர்களோடு கேட்டபோது ஒன்றும் கிடைக்கவில்லை என்று சீடர்கள் பதில் கூறுகின்றார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து, நீங்கள் இன்னொருக்கா வலது பக்கமாக வலையை போடுங்கள் என்று சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்துகின்றார். அவ்விதமாக அவர்களுக்கு ஏராளமான பெரிய மீன்கள் கிடைக்கின்றன. இப்பொழுது அந்த வலையை அவர்கள் படகிலே ஏற்ற முடியாத அளவுக்கு ஏராளமான மீன்கள் அவர்களுக்கு கிடைக்கின்றன. இதை குறித்து அவர்கள் மிகவும் பிரமித்தார்கள். அப்பொழுது அவர்களோடு இருந்த சீடர்களில் ஒருவரான யோவான், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் அங்கு கரையில் நிற்கின்றார் என்று கூறுகின்றார். உடனடியாக பேதுரு தனக்கு கிடைத்த அந்த தன்னுடைய துணியை கட்டிக்கொண்டு அவர் தண்ணியில நீந்தி கரைக்கு வந்து சேருகின்றார். அதன் பிற்பாடு சீடர்கள் அந்த மீன்கள் நிறைந்த வலையை இழுத்து கொண்டு படகையும் கரைக்கு கொண்டு வருகிறார்கள். இப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு அங்கு ஆகாரம் கொடுக்கின்றார். அப்பமும் மீனும் அவர்களுக்கு கொடுக்கின்றார். ஏராளமான பெரிய மீன்கள் இருந்தது. அவைகளையும் அவர்கள் உண்ணும்படியாக அவைகளை சமைத்து அவர்களுக்கு உதவி செய்கிறார். அதன் பிற்பாடு பேதுருவை அழைத்து அவரிடம், யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்று கேட்கின்றார். இவர்களை விடவும் அதிகமாக என்னை நேசிக்கிறாயா என்று கேட்கின்றார். 3 தடவை அவ்விதமாக அவரிடம் கேட்கும்போது அந்த பேதுரு மிகவும் மனம் உடைந்தவராக, ஆண்டவரே, நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்று அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லுகின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரை பார்த்து, என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று அவருக்கு கூறுகின்றார். அதன் பிற்பாடு இந்த பேதுருவுக்கு பின் நாட்களிலே சம்பவிக்க போகிற, அவருடைய வாழ்க்கையிலே ஏற்பட போகிற சரீர பிரகாரமான உபத்திரவங்கள், கஷ்டங்கள், சித்திரவதைகள், பாடுகள் இவைகளை குறித்து அவருக்கு அறிவிக்கின்றார், தீர்க்க தரிசனமாக அறிவிக்கின்றார். அந்த வேளையில் தான் இந்த யோவான் சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே இவ்விதமாக குறிப்பிடுகிறார். நீ இளவயதுள்ளவனாய் இருந்தபோது உன்னை நீயே அரை கட்டிக்கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களிலே நடந்து திரிந்தாய். நீ முதிர் வயதுள்ளவன் ஆகும்போது உன் கைகளை நீட்டுவாய், வேறொருவன் உன் அறையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இதன் பிரகாரமாக இந்த பேதுரு சீடர் அவர் விருப்பமில்லாத விதமான சரீர உபத்திரவங்களை இயேசு கிறிஸ்து நாமத்திற்காக அனுபவிக்க வேண்டி இருக்கிறது. அவ்விதமான பாடுகள் அவருக்கு உண்டாகும் என்பதை திட்டவட்டமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேதுருவுக்கு கூறுகின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய ஆண்டவர் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்கிறதற்கு முன்பு நம்முடைய சுய விருப்பப்படி நம்முடைய இஷ்ட பிரகாரம் நாம் வாழ்ந்து நம்முடைய நாட்களை கழித்தோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய ஆண்டவரின் இரட்சகருமாக ஏற்றுக்கொண்டதின் பிற்பாடு நம்முடைய விருப்பத்திற்கு அல்ல, நம்முடைய சுய சௌகரியங்களுக்காக அல்ல, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவதற்கும் அவர் விரும்பும் அவர் மகிமைப்படும் படியான காரியங்களையும் வார்த்தைகளையும் அவருக்கான சேவையையும் நாம் செய்ய நம்மை அர்ப்பணித்திருக்கின்றோம். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் ஜீவிக்கிறார் என்ற உண்மையோடு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை கொண்டு அவருக்காக எவ்விதமாக ஆத்ம ஆதாயம் செய்ய இருக்கின்றார், அவருக்காக அவர் மகிமைக்கான காரியங்கள் நம் மூலமாக எவ்விதமாக நடக்க வேண்டும் என்கிறதை குறித்த ஒரு சிரத்தையோடு, பொறுப்போடு, உண்மையோடு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற முற்படுகின்றோம். அப்பொழுது நாம் விரும்புகிற விதமான அமைதியான சௌகரியமான வாழ்க்கை நமக்கு உண்டாயிருப்பதில்லை. ஏனென்றால் இதற்கு விரோதமாக கிரியை செய்கிற பிசாசானவன் நம்மை எதிர்க்கவும் நமக்கு சாதகமற்ற சூழ்நிலைகளை உண்டு பண்ண முயற்சி செய்கிறவனாகவும் மற்றும் இயேசு கிறிஸ்து நாமத்திற்காக போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கச்சேரி, சிறைச்சாலை, ஆஸ்பத்திரி போன்ற எத்தனையோ உபத்திரவங்கள் மத்தியிலேயும் சித்திரவதைகள், பாடுகள், வேதனைகள், அவமானங்கள், நிந்தைகள், இழப்புகள் போன்ற பல சூழ்நிலைகள் வழியாக பிசாசானவன் நம்மை கஷ்டப்படுத்த முடியும். என்ற போதிலும் அவைகளை கர்த்தருக்காக என்று நாம் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வரவேற்று நாம் சோர்ந்து போகாதபடிக்கு இன்னும் விசுவாசத்திலே அதிக உற்சாகப்படுத்தப்பட்டவர்களாக இயேசு கிறிஸ்து ஒருவரே நாம் மகிமைப்படுத்த வேண்டும், கோடிக்கணக்கான ஆத்மாக்கள் கர்த்தருக்காக ஆதாயப்படுத்தப்பட வேண்டும் என்கிற அந்த ஒரு தாகத்தோடும் வாஞ்சையோடும் அர்ப்பணிப்போடும் நாம் கர்த்தருக்காக வாழ ஆரம்பிக்கின்றோம். சுவிசேஷத்தை அறிவிக்க ஆரம்பிக்கின்றோம். ஆத்மாக்களை கர்த்தருக்கு நேராக வழிநடத்த நாம் முழு மூச்சோடு முயற்சி செய்கின்றோம்.
ஆகவே தான் இந்த 19ஆம் வசனத்திலேயும் கர்த்தர் இவ்விதமாக அந்த பேதுருவுக்கு கூறுகின்றார், இன்ன விதமான மரணத்தினாலே தேவனை நாம் மகிமைப்படுத்த போகிறோம் என்பதை குறிக்கும்படியாக இப்படி சொன்னார். அவர் இதை சொல்லிய பின்பு அவனை நோக்கி, என்னை பின்பற்றி வா என்றார். ஆம், நாம் இந்த உலக வாழ்க்கையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக அவர் நாமம் மகிமைக்காக வாழும்போது பாடுகளும் நிந்தைகளும் அவமானங்களும் எத்தனை விதமான வேதனைகளையும் நாம் அனுபவித்து அவருக்காக வாழ, அவரை மகிமைப்படுத்த நம்முடைய சௌகரியத்தை நாம் விட்டுவிட்டு கர்த்தரை மகிமைப்படுத்தும் ஒரே ஒரு நோக்கத்தோடு, முழு வாஞ்சையோடு, பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதலோடு நாம் முன்னேறி செல்ல கடன்பட்டிருக்கின்றோம். அவ்விதமாக நாம் கர்த்தரை மகிமைப்படுத்த முடியும். மற்றும் நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்காக வாழும் ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும். முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் சுபாவங்களை பயிற்சி செய்கிற ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும். இன்னும் இரத்த சாட்சி மரணத்துக்காக நாம் அர்ப்பணிக்கப்பட்ட போதிலும் கூட நாம் தயங்காதபடிக்கு கர்த்தருடைய விருப்பத்துக்கே நம்மை அர்ப்பணித்து அவருடைய காரியமாக அவருடைய கருத்திலே நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவுக்காக நாம் வாழ வேண்டும். இயேசு கிறிஸ்து நம் மூலமாக மகிமைப்பட வேண்டும். கோடிக்கணக்கான ஆத்துமாக்கள் கர்த்தருக்காக ஆதாயப்படுத்தப்பட வேண்டும். ஏராளமான சபைகள் ஸ்தாபிக்கப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கை தேவன் விரும்பும் விதமாக அமைந்திருக்க வேண்டும். கர்த்தரோடு உள்ள ஐக்கியத்திலே நாம் வாழ்ந்து அவரை நாம் மகிமைப்படுத்த நாம் கடன்பட்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி அவரை பின்பற்றி செல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றோம். வேறு யாரையும் அல்ல, வேறு எந்த ஒரு லட்சியத்தையும் அல்ல. இயேசு கிறிஸ்துவாகிய உலக இரட்சகராகிய ஒரே ஒரு தேவனாகிய அந்த ஆண்டவரை நாம் பின்பற்றி செல்ல அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆகவே நம்முடைய அழைப்பிலே நாம் தவறாதபடிக்கு, அதில் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாதபடிக்கு அர்ப்பணிப்போடும் திட்டவட்டமான ஒரு நோக்கோடும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக வாழுவோம். அது இரத்த சாட்சி மரணமாக இருந்தாலும் அது நாம் சந்தோஷமாக இயேசு கிறிஸ்துவை எக்காரணம் கொண்டும் மறுதலிக்காதபடிக்கு கடைசி வரைக்கும் நம்முடைய இறுதி மூச்சு வரைக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக நாம் வாழ வேண்டும். ஏனென்றால் அவ்விதமாக நாம் அவருக்காக ஜீவித்து அவருக்காக நம்முடைய உயிரை கொடுக்கும்போது நமக்காக ஜீவ கிரீடம் காத்து கொண்டிருக்கிறது. பரலோக நித்திய ஜீவன் நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. அதை நாம் ஒருபோதும் இழந்து போகக்கூடாது. நாமோ நம்முடைய மனைவியோ நம்முடைய கணவரோ நம்முடைய பிள்ளைகளோ அதை இழந்து போகக்கூடாது. நம்முடைய உறவினரோ நம்முடைய சபை மக்களோ விசுவாசிகளோ அதை இழந்து போகக்கூடாது. அதற்காக நாம் ஆயத்தப்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே இந்த சுருக்க தியானத்தை கொண்டு கர்த்தர் நம்மை உற்சாகப்படுத்துவாராக. ஆகவே எவ்விதமான மரணமாக இருந்தாலும் அதன் மூலமாக நாம் தேவனை மகிமைப்படுத்த கடன்பட்டிருக்கின்றோம். எல்லா துதியும் கனவும் மகிமையும் கர்த்தருக்கே உரித்தாகட்டும். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி. ஆண்டவரே, நாங்கள் தியானித்த இந்த சுருக்க தியானத்திற்காக உம்மை துதிக்கிறோம். எவ்விதமான எங்களுடைய வாழ்க்கையின் பாதை இருந்தாலும் உபத்திரவங்கள், நிந்தைகள், அவமானங்கள், இழப்புகள், சித்திரவதைகள், சிறைவாசங்கள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவரே, நாங்கள் தயங்காதபடிக்கு உம்மை மாத்திரம் நோக்கி பார்த்து உண்மையிலே நிலைத்திருந்து ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையை உமக்கு பிரியமான வகையிலே நீர் வழிநடத்தும் வகையிலே நாங்கள் நடத்த முடிக்க எங்களுக்கு நீர் கிருபை செய்வீராக. எக்காரணம் கொண்டும் நாங்கள் உம்மை மறுதலிக்காத படிக்கு முடிவு பரியந்தம் விசுவாசத்திலே நிலைத்திருந்து இரத்த சாட்சி மரணமாயிருந்தாலும் ஆண்டவரே நாங்களும் எங்களுடைய கணவர், மனைவி, பிள்ளைகள், சபை மக்கள், விசுவாசிகள் அவர்களையும் அதில் நாங்கள் பழக்கப்படுத்தி பயிற்சி செய்து ஆயத்தமாக்கி ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்திலே நாங்கள் காணப்படத்தக்கதாக, உம்முடைய ஜீவ கிரீடத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள தகுதியுள்ளவர்களாக வாழத்தக்கதாக ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்வீராக. நீர் சீக்கிரமாய் வர இருக்கிறீர், அதற்காக நீர் எங்களை ஆயத்தப்படுத்திடலாம். இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். அவர்களுடைய கடமைகள், அவர்களுடைய வேலைகள், அவர்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு, வேலை வாய்ப்புகள், திருமண காரியங்கள், புத்திர பாக்கியம், அமைதியான சமாதானமான குடும்ப வாழ்க்கை, வெற்றி கிறிஸ்தவ வாழ்க்கை, எல்லாவற்றுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவேளை இந்த வார்த்தைகளை கேட்கிற யாருக்காவது சரீரத்தில் பலவீனம், வேதனை, துக்கம், இன்னும் வியாதி இருப்பின் கர்த்தாவே அவருடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்திலே பரிபூர்ண சுகம் உண்டாவதாக. துதியும் கனம் மகிமை உமக்கே உண்டாகட்டும். ஆண்டவரே, இந்த பரிசுத்த சேனை ஊழியங்களை ஆசீர்வதியும். ஒரிசா தேவாலயம் கட்டி முடித்து அங்கு ஆராதனை நடக்க அந்த சபையாருக்கு நீர் உதவி செய்தருள்வீராக. எல்லா மகிமையும் உமக்கே உண்டாகட்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.